கிருபைகளை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உங்களுக்கு சொன்னாங்க தகப்பனே, ஆமென். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம பார்க்க போற வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகளோட ஆசையானது என்ன, அது தகப்பன் எப்படியா நமக்கு நிறைவேற்றி கொடுக்கிறார் சொல்லி பார்க்க போறோம். இதை நம்ம ஒரு ரெண்டு விதமா நம்ம யோசிச்சு பார்க்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னா, பெண்களோட ஆசை என்னவா இருக்கிறது, என்ன எதற்காக நம்ம பெண்கள்ன்றதை விட மனுஷர்கள் எதற்காக இன்னைக்கு நம்ம யாருக்காக கர்த்தர்கிட்ட போறோம், எதை நோக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை. இதை நான் படிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு இந்த வார்த்தையை எடுத்து வச்சு. கர்த்தர் இன்னைக்கு பேச கிருபை செய்கிறார். யோசுவா 15ஆம் அதிகாரம் 15ஆம் வார்த்தை யாராவது படிக்கிறீங்களா?
அங்கே இருந்து தெபீரின் குடிகளிடத்திற்கு போனான். முற்காலத்திலே தெபீரின் பேர் கிரியாத் செப்பேர்.
படிங்கண்ணா.
செப்பேர். கிரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று காலேப் சொன்னான். அப்போது காலேப்பின் சகோதரனாகிய கேனேசின் மகன் ஒத்தனியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான்.
படிங்க படிங்க.
அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்றான். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான்.
ஆமென். இந்த வார்த்தைக்கு என்னன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் தியானத்துல இறங்கும் போது பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தையை நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரத்துல கர்த்தர் இன்னும் நமக்கு தெளிவா விளக்கம் கொடுக்கிறாரு. கானான் தேசத்துல பிரவேசிக்கக்கூடிய கிருபை கர்த்தர் யாருக்கு கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, யோசுவாவுக்கும் காலேப்புக்கும் மட்டும்தான். ஏன்னா மோசே அழைத்த தேவன் மோசேக்கு அந்த ஒரு கிருபையை கொடுக்கல. ஏன்னா மோசே தான் ஒரு இடத்துல கர்த்தரோட வார்த்தைய எப்படி சொல்றது, மறுதளிச்சிட்டார். அதை செய்யல. சரியான ஒரு அவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாத போனது நிமித்தமே அவரோட அந்த ஆசீர்வாதமானது தட்டி போச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிருபை யோசுவாவுக்கும் காலேப்புக்கும் கிடைச்சது. யோசுவா தன்னோட காலத்துல கர்த்தருக்கு என்று சரியான முறையில பயன்படுத்தும் போது அடுத்த கட்டமா அது காலேப் கைக்கு போகுது. காலேப் கைக்கு போகும்போது அவன் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி சில விஷயங்களை செய்துட்டே வரும்போது அடுத்த கட்டமா கானானியருக்கு அவங்களுக்கும் ஒரு போர்கள் ஏற்படுது. அந்த கானானியர் கூட போர் செய்ய கர்த்தர் யாரை எழுப்புறாரு பாத்தீங்கன்னா, யூதா கோத்திரத்தை எழுப்புறாரு. யூதா தன்னோட துணைக்கு என்ன பண்றாரு, தன் தமையனான சிமியோன் படையும் சேர்த்துக்கிறாரு. படைகள்ல ஒரு என்ன சொல்றது, மொழிகள்ல பழமொழிகள்ல ஒரு மொழி கூட இருக்கு, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. ஏன்னா தம்பியுடைய படைகள் என்ன பண்ணும், தன் படையோட தன் தம்பி படையும் சேரும்போது எதிரிகளை வீழ்த்த அது இன்னும் அதிகமா வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லும்போது சிமியோன படையை கொண்டு அவர் வந்து போருக்கு போறாரு. போருக்கு போய் அந்த இடத்த ஜெயிக்கிறதுக்கு காலேப் வந்து ஒரு அவர் அந்த இடத்துல அவங்க ஜெயிக்கிறதுக்கு அப்பெல்லாம் வந்தீங்கன்னா பெண்களை கட்டி கொடுக்கறதுக்கு சில ஒரு விதமான காரியங்களை மேற்கொள்வாங்க. என்னன்னா காளையை அடக்குங்க, கல்லை தூக்குங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது காலேப் தன்னோட மகளை திருமணம் செய்து கொடுக்கறதுக்காக அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம்தான், கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி முடிக்கிறவனுக்கு அந்த அந்த போர்களை யார் ஜெயிச்சு வெளியில வராங்களோ அவங்களுக்கு என் மகளை நான் திருமணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லி காலேப்போட ஒரு அறிக்கை வெளியில வருது. அதை கேட்டு அவரோட தம்பி பிள்ளை ஒத்தேனியல் யாருன்னு பாத்தீங்கன்னா முதல் முதலா நியாயாதிபதிகளா முதல் தீர்க்கதரிசியா எடுத்து பயன்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன். இது வந்து அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு தீர்க்கதரிசி ஆவாரு. அதுக்கு முன்னாடி தன்னோட பெரியப்பா மகளை திருமணம் செய்யறதுக்காக அவர் அந்த போர்களை இறங்கி அந்த கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி தன்னோட ஆசையாக அந்த மனைவிய அக்சாலை வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. அக்சாள் திருமணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இப்ப திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் பெண்களை வந்து கணவன் வீட்டுக்கு போவாங்க இல்லையா? அப்போ போக புறப்படும் போது அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். நம்மளுக்கா இப்போ வரதட்சணைன்ற பேர்ல ஒரு சில எல்லா காரியம் செய்யும் போது அப்பவும் கொடுத்துருக்காங்க. நிலங்கள் வந்து ஆடு மாடு எல்லாம் செய்யும் போது அக்சாளுக்கு ஒரு மன வருத்தம், இந்த நிலத்தை வச்சுட்டு நம்ம என்ன செய்ய முடியும், வறட்சியான நிலத்தை அப்பா நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல சில கேள்விகள் எழும்பும் போது புறப்பட்டவங்க கழுதையின் மேல இருந்து கீழே இறங்கி தன் தகப்பன் இடத்துக்கு போறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி தகப்பன் ஒரு ஏக்கத்தோட கேட்கும் போது, எனக்கு நீங்க வறட்சியான நிலத்தை கொடுத்தீங்களேப்பா, எனக்கு வந்து நீர் பாய்ச்சல் நிலத்தை கொடுங்க, அதை வச்சு நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது அந்த நிலத்தை அவர் வந்து உனக்கு தேவையான ஆசீர்வாதம், நீ என்ன பொண்ணு பிள்ளைங்க கேட்டோன்னே தகப்பன் என்ன செய்வாரு, உடனே அதை இறங்கி செய்வாரு. அந்தபடி காலேப்பும் நல்ல ஒரு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை தன் மகளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலையும் ஒரு நல்ல நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை தகப்பன் இடத்துல ஒரு ஆசீர்வாதமான காரியங்களை பெற்றுக்கொண்டு அவங்க புறப்படுறாங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்கும் போது உலகத்துக்குரிய தகப்பன், இப்போ நம்மளை பெற்றெடுத்த அம்மா அப்பா இருக்கிறாங்க இல்லையா, நாம வளர்ற வரைக்கும் அவங்க ஒரு சின்ன பிள்ளைங்களை எப்படி பத்திரமா பாதுகாத்துருப்பாங்க. நம்ம வளர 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 என்ன பண்ணோம், நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம தேவைகளை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. நமக்கு பிள்ளைக்கு என்ன வேணும் ஏது செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து இப்போ நம்ம நம்ம பிள்ளைக்கு செஞ்சிட்டு இருக்க மாதிரி, என் பிள்ளைக்கு இந்த ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்ல, என் பிள்ளை இப்படி பார்த்தா நல்லா இருக்கும்ல, இந்த ஸ்கூல்ல படிக்க வச்சாதான் என் பிள்ளை நல்லா படிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து பார்த்து சில விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்போம். அதே பிள்ளை வளர்ந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகும்போது அது தேவைகளை அது வாயாலே கேட்கும்.
அப்பா எனக்கு பைக் வாங்கி கொடு, அப்பா எனக்கு ஃபோன் வாங்கி கொடு, அப்பா எனக்கு இந்த காலேஜ்ல சீட் வாங்கி கொடு, அப்பா நான் இந்த ட்ரெஸ் இருந்தா தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி சில பிள்ளைகள் தகப்பனத்துல உரிமையா சில விஷயங்கள் கேட்கும்போது நம்ம என்ன செய்வோம், அதை அசட்டை பண்ண மாட்டோம். நம்ம பிள்ளை கேட்குதே சொல்லி இருக்கோ இல்லையோ அதை ஏதாவது ஒரு சில இடத்துல உருண்டு பரண்டாவது நம்ம பிள்ளைக்கு அந்த தேவைகளை நம்ம நிறைவேற்றி கொடுப்போம். அதே போலதான் காலேப் தன் மகளோட ஆசையை அந்த இடத்துல நிறைவேற்றி கொடுத்தாரு. ஒரு உலகத்துக்குரிய தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறத அந்த இடத்துல அந்த விஷயத்துல நம்ம பார்க்கலாம். கேட்ட உடனே தன் மகளுக்கு கேட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காரு. இதுவே நம்ம புதிய ஏற்பாட்டின் காலத்துல மத்தேயு 15 அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது உன்னதத்துக்குரிய தகப்பன் தன் மகளுக்கு என்னவா இறங்குகிறார் சொல்லி நம்ம பார்க்கலாம். மத்தேயு 15 அதிகாரத்துக்கு வரலாமே. மத்தேயு 15 22 வசனங்கள்ல நம்ம பார்க்கும்போது, அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன, தன் தகப்பன் இடத்துல அப்பா எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு ஒரு கானானிய ஸ்திரீ, அதை நம்ம வந்து ஒரு இதுல கொண்டு வரும்போது ஒரு மகள் தன் தகப்பன் இடத்துல போராட்டம், எனக்கு இறங்குங்க, எனக்கு இறங்குங்கன்னு சொல்லும்போது எதற்காக அந்த தகப்பன் இறங்க மாட்டுறாரு? ஏன் அந்த தகப்பன் அந்த இடத்துல வந்து அவளுக்கு 23 வசனம் பார்த்தீங்கன்னா, அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. ஏன் கர்த்தர் அந்த மகளுக்கு ஒரு உலகத்துக்குரிய தகப்பனே தன் பிள்ளைகளுக்கு இறங்கும் போது, ஆவிக்குரிய தகப்பன் தன் மகள் போய் இறங்கும் போது கேட்கும் போது ஏன் அவர் இறங்கல, ஏன் அவர் பதில் சொல்லல? கொஞ்சம் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம சோதிச்சு பார்க்கலாமே. என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகளை நாம என்னவா கர்த்தரை பார்த்து, எதுக்காக கர்த்தரை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? என்ன காரணத்துக்காக கர்த்தரை நோக்கி பார்த்துட்டு இருக்கோம்? தேவைகளுக்காகவா, சுகத்துக்காகவா, விடுதலைக்காகவா, பணத்திற்காகவா, பதவிக்காகவா, பொருளுக்காகவா, இல்ல நம்ம ஒரு விஷயம் இந்த இடத்துல போய் நின்னா இது நமக்கு கிடைக்கும் அப்படின்ற காரியத்துக்காகவா? கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கலாமே. புற ஜாதியார் தான் விடுதலைக்காக, கஷ்டத்துக்காக, கண்ணீருக்காக. நேற்றைய தினத்துல கூட நாங்க ட்ராக்ஸ் ஊழியம் போகும்போது ஒரு இந்து குடும்பம் தான், ஆனா கர்த்தரை தெரிந்து கொண்டாங்க. கர்த்தர்ல போனா சுகம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 9 வருஷமா சபைக்கு போறாங்க. போயும் அவங்க குடும்பத்துல குறைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2-3 பிள்ளைகள், 2 பையன் ஒரு பொண்ணு. ஒரு பையனுக்கு குடும்பமே குழந்தையே பிறக்கல, கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பிள்ளை குழந்தை குடும்பம் வந்து குடிகாரனா இருக்கிறதுனால அந்த குடும்பம் சீரழிஞ்சிட்டு இருக்கு. மனைவி என்ன பண்ணிட்டா, மருமக என்ன பண்ணிட்டா, இவன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு தாலியை அவுத்து அவங்க கையிலேயே கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. பொண்ணுக்கு அடிக்கடிக்கு வர வயிற்று வலி.
அதனால அவங்க திருமண வாழ்க்கை அவங்களால சரியா வாழ முடியல. அவங்களுக்கு தாயாருக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கும் உட்கார்ந்தா எழுந்துக்க முடியாது. ரொம்ப அதிகமான பலவீனங்கள், வயது நிமித்தமா வரக்கூடிய பலவீனங்கள், இதெல்லாம் ஒரு குடும்பத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. இது யாருக்கு? புறஜாதியா இருந்து வர கிறிஸ்துவத்துக்குள்ள வர ஜனங்களுக்கு. கர்த்தர் அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் இறங்கிடுவாரா? முதல்ல அவங்கள பதப்படுத்துவாருங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சுகத்தை கொடுத்து பார்ப்பாரு, அதுக்கப்புறம் சுகத்தை கொடுப்பாரு. அந்த ஜனங்க என்னவா அவங்கள புடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அவங்க வந்து அந்த சுகத்துக்காக மட்டும் வராங்கன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அவங்கள பதப்படுத்த தான் பார்ப்பாரு. சுகம் கொடுக்கறத கொஞ்சம் தள்ளி வைப்பார். இன்னைக்கு கிறிஸ்துவ பிள்ளை ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்ற நாமளும் இன்னைக்கு அதே இடத்துல ஸ்டாப் பண்ணி நிக்கிறோம். வாரத்துக்கு ஒரு முறை வரோம், உட்காரோம், வார்த்தை கேட்கிறோம், கிளம்பி போய்கிட்டே இருக்கோம், உலகத்துக்குரிய காரியத்தை பார்க்கிறோம். நம்ம வேலைகள், நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள், நம்ம தேவைகள். கர்த்தர் எதுக்காக நம்ம தெரிந்து கொண்டாரு? அடுத்து ஒரு சில விஷயங்கள் நம்மள சூழ்ந்து கொள்ளும் போது, கஷ்டம், கண்ணீர், கவலை எல்லாம் நம்ம சூழும் போது திருப்பி நான் கர்த்தருக்குள்ள போவேன், நான் ஜெபம் பண்ணுவேன், கர்த்தர் ஜெபத்தை கேட்பாரு, சுகத்தை கொடுப்பாரு, திருப்பி நான் உலகத்துக்கிட்ட போயிடுவேன். இப்படியே வருஷ காலமா நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அடுத்த சில நாட்கள் கர்த்தரோட வார்த்தை நம்ம ஏற்கப்படலாம். என்ன பண்ணுவோமா? கடைசியா ஒரு ஆயுதம் உபவாசம். கடைசியா ஆயுதம் அப்ப எடுக்கிறது என்னன்னா உபவாசம். வயித்தை காய போடுறது, வயித்தை காய போட்டு அப்போ கர்த்தத்துல உட்கார்றது. எவ்வளவு நாள்லாம் சொல்ல முடியாது, அது எப்போ நடக்குதோ அது வரைக்கும் அந்த உபவாசத்தை நம்ம விட மாட்டோம். ஏன்னா அப்ப என்ன, கர்த்தர் இறங்கிடுவாரு நமக்கு உபவாசத்தை. ஏன்னா வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கே, உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் நீங்க எதை கேட்டாலும் அதை செய்வேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபிக்கிறது. நீங்க கர்த்தர் அந்த ஸ்திரீக்கு இறங்க மறுக்கிறாரு. அவரோட மனபாரங்கள் அப்போ என்னவா இருக்கும்? கர்த்தரை குறிச்சு நம்மளை குறிச்சு அந்த கவலை என்னவா இருக்கும்? பக்கத்துல இருக்க சீஷர்கள் சொல்றாங்க வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவளை வேண்டிக் கொண்டார்கள். பக்கத்துல இருக்க சீஷர்கள் கூட சொல்றாங்க, அவங்க நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்களே ஆண்டவரே, அவருக்காக இறங்குங்க. அதுக்கு அவர் சொல்ற வார்த்தை, காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்தில் அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்லவே. இந்த வசனத்துக்குடைய அர்த்தங்கள் ஆயிரமா இருக்கு. நிறைய இடத்த நம்ம நிறைய விஷயம் இது பண்ணலாம். நான் வந்து இஸ்ரவேல் கொடுத்ததுக்காக தான் வந்தேன், நான் கானானியரை ரட்சிக்க நான் வரல, கானானியரை விடுதலை கொடுக்க நான் வரல. அதே சமயம் கிறிஸ்துவ பிள்ளைகள் என் இடத்துல கிட்டி சேர்றது எதுக்காக? நான் வந்து சுகத்தை பெற்றுக்கொண்டே இருப்பாங்கன்றதுக்காகவா? அவங்க எப்ப எனக்காக இறங்கி வேலை செய்ய போறாங்க? அப்ப அந்த ஜனங்களுக்காக நான் அடிக்கடி நான் இறங்கிக்கிட்டே இருக்கவா? வசனங்கள் சொல்றேன், ஒரு சகோதரனுக்காக எத்தனை முறை இறங்க வேண்டும்? 7 முறையா இல்ல 7 70 முறையா ஆண்டவரேன்னு கேட்கும்போது, எத்தனை முறைன்னா அவர் 7 70 முறை சொல்றா. அப்ப கர்த்தர் நமக்கு இறங்கிக்கிட்டே இருப்பாரா? அவர் மன்னிக்கிற தெய்வம் தாங்க, அவர் கிருபை அளிக்கிற தெய்வம் தான். ஆனா அதே சமயம் எரிச்சல் உள்ள தேவனாகவும் இருக்கிறார். சில இடங்கள்ல அவர் மனம் ரொம்ப பாரமா ஒரு சில காரியங்கள் இருக்குது. நம்ம பெத்த பிள்ளைங்க, நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைங்க நம்ம ஒரு காரியத்தை செய்யலைன்னும் போது நம்ம எப்படி ஒடுங்கி போய் உட்கார்றோமோ அதே மாதிரி கர்த்தரோட இருதயமும் அங்க வந்து இதுவாகுது. நம்ம இந்த இடத்துல அவரு உலகத்துக்குரிய தகப்பன் மகள் வந்து இறங்கி வந்து எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா, நான் வந்து வறட்சியான நிலத்துல இருக்கிறேன், என்னை வந்து நீர்ப்பாய்ச்சலான நிலமா கொடுங்க, நான் என்னோட வாழ்க்கைக்கு அது தேவைன்னு சொல்லும் போது அந்த காலேபு உடனே இறங்கி அந்த இடமா வேணும் தான் எடுத்துக்கோன்னு சொல்லி மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் கொடுக்குறாரு. ஆனா இங்க ஏசப்பா அதை கொடுக்கறதுக்கு அவ்வளவு தயக்கம். அந்த மகளோட காரியம் என்ன? எதற்காக இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகள் போராடிக்கிட்டு இருக்கோம்? உலக ஜாதியார் உலக புறஜாதிய ஜனத்தை போல நம்ம எதுக்கு இன்னும் என்ன நம்ம போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன் கர்த்தர் நமக்கு இன்னும் இரக்கம் காண்பிக்கல? ஏன் கர்த்தர் நமக்காக இன்னும் சில விஷயங்கள் செய்யாம இருக்காரு? நம்ம குணங்கள் என்ன இருக்கு? நம்ம வித்யா, நம்மளோட கிரியைகள் என்னவா இருக்குது? மார்க் இன்னைக்கு நான் எடுத்த குறிப்பு கூட அதுதான். மார்க் 16 வசனத்துல வசனத்தை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் உலகத்தின் மற்றவைகளை குறித்து உண்டாக இச்சைகளும் பிரவேசித்து நம்ம இருக்கும்போது அந்த வசனம் நம்மளை நொறுக்கி போட்டுடும். அந்த காரியங்கள் நம்ம வசனத்தை மறக்க அடிச்சிடும். யோவான் 15 இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் வசனத்தை கேட்டு உணராமல் இருப்பான்னு சொன்னால் அவனுடைய பொல்லாங்கன் வந்து அந்த இருதயத்தை அந்த வசனத்தை பற்றி கொண்டு போவான்னு சொல்லி யோவான் 15 அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகள் வசனத்தை வருஷம் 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 இன்னும் கேட்டா இன்னும் சில பிள்ளைகள்லாம் எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் பாஞ்சு பறந்து பறந்து போவாங்க. அங்கங்கெல்லாம் எல்லா இடமும் போவாங்க. அற்புத திருவிழா, விடுதலை பெருவிழா, சுகம் தரும் விழா, குடும்ப ஆசீர்வாத விழா, இதெல்லாம் எங்கெங்க நடக்குதோ அங்கெல்லாம் பறந்து பறந்து போவாங்க. ஆனா அவங்க குடும்பத்துல உள்ள பாத்தீங்கன்னா இன்னும் பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டே இருக்கும், கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும், கண்ணீர்கள் இருந்து கொண்டே இருக்கும், சமாதானம் இருக்காது, வீட்டுல சண்டை, எனி டைம் சத்தம். மத்த புறஜாதியா குடும்பம் போல கிறிஸ்துவ குடும்பத்திலயும் சத்தமான ஒரு விஷயம். சத்தம் இருக்கலாம். என்ன சத்தம்னா துதி சத்தமும் ஆராதனை சத்தமும் இருக்கலாம். ஆனா பிரச்சனையும் சண்டையோட சத்தமும் இருக்குதுன்னா அந்த குடும்பம் இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள வரலன்னு தாங்க அர்த்தம். அப்ப கர்த்தர் அவங்களுக்காக இறங்குவாரா? கர்த்தர் அவங்களுக்கு உடனே அந்த அவங்க கொடுக்குற அவங்க ஏறெடுக்கிற எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் பதில் அளிப்பாரா? பாத்தீங்கன்னா இங்க சொன்ன வார்த்தை தான் நமக்கும். கர்த்தர் அவளுக்கு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை, அமைதியே காப்பார். பக்கத்துலதான் இருப்பாரு, நமக்குள்ளதான் இருப்பாரு. ஆனா வார்த்தைக்கு இறங்க மாட்டாரு, நம்ம ஜெபத்தை கேட்க மாட்டாரு. தீத்துலோட ஒரு வசனம் இருக்கு. சில விஷயங்கள் வந்து நம்ம ஜெபம் பண்ணிக்கினே இருப்போம், சில காரியங்கள் நடந்துரும். இது என் ஜெபத்துல நடந்துருச்சு, இது நான் பண்ணேன், இந்த ஜெபத்துல நடந்துருச்சு. அப்ப கர்த்தர் அந்த வசனத்தை சொல்றாரு, இது என்னால் ஆனது, என் ஜெபத்தினால் ஆனது மட்டும் சொல்லாதீங்க. கர்த்தர் அவரோட கிருபையினால அவரோட ஒரு நிமிஷம்.
அவர் கிரியையினாலே நமக்கு சில வரங்களை கொடுக்கிற, ஒரு சில காரியங்களை நமக்கு நிறைவேற்றி கொடுக்கிறாருன்னு சொல்லி தீத்து 3:5 பாத்தீங்கன்னா அந்த வசனத்தை பார்க்கலாம். நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசன்னமானது. நாம் செய்த நீதியின் கிரியைகளை நிமித்தம் நம்மை அவர் ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழக்கத்தினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்கத்தினாலும் நம்மை ரட்சித்தார். எப்படி இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் சொல்ற ஒரே விஷயம், நான் ஜெபிச்சேன் நடந்துருச்சு, நான் ஜெபம் பண்ணேன் நடந்துருச்சு. இல்லவே இல்லைங்க. நம்ம ஜெபம் பண்ணா கேட்கிற தகப்பன் தான். ஆனா அந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுக்க தகுதி உள்ளவர்களா? அவர் கர்த்தர் நம்ம மேல இரக்கம் வச்சா மட்டும்தான் அந்த காரியத்தை நடப்பிக்க முடியும். இன்னைக்கு இந்த மகளுக்கு கர்த்தர் எப்ப இறங்குறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த மகளோட வார்த்தை, அவர் அவளை நோக்கி, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டால், அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகளும் தங்கள் எஜமான்களின் மேஜைகளில் விழும் துணிக்கைகளை தின்னுமே. என்ன ஒரு மகள் தன்னோட மகளுக்காக ஒரு பிரச்சனை தீரும்போது அவங்க என்ன தன்னை தாழ்த்துறாங்க. நாய்க்குட்டி, நாய். இன்னைக்கு அப்படிதான் நிறைய பேரு கொஞ்சம் வளர்ந்துட்டு ஆவிக்குரிய வளர்த்துட்டா, நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன். ஆனா தாவீதும் ஒரு சில இடத்துல கர்த்தர் ராஜாவா ஆக்கும்போது அடிமையா தாழ்மையா இருந்த ஒரு மனுஷன் சவுலை பார்க்கலாம். தாவீதை விட சவுல் அந்த வசனத்துக்குரிய காரியமா இருப்பார். சவுல் வந்து பென்யமீன் கோத்திரத்துல இருக்கிற ஒரு கடைசி குடும்பமா இருந்து கர்த்தர் அவனோட பராக்கிரம அவனோட பலத்தை பார்த்து ராஜாவா தேர்ந்தெடுக்கும் போது அவர் கர்த்தரோட திட்டத்துக்கு எதிரா நடக்கும்போது கர்த்தர் அவர் ராஜாவங்க பதவியை பறிச்சு கொள்றார். பறிச்சு கொள்ளும் போது அப்போ சாலமோன், சாரி, அவர் பேர் என்ன, தீர்க்கதரிசியாகிய இவர் வந்து பேசும்போது அதுக்கு அவர் சொல்வாரு, கோத்திரத்திலே நான் யாரு, கடைசி கோத்திரம், அதுலயும் என் குடும்பம் மிக சின்னதுன்னு அப்போ தாழ்த்துறாரு. எப்போ கர்த்தர் தெரிந்து கொள்ளும் போது தாழ்த்தப்பட்ட மனுஷன், அதோட கர்த்தர் அவர்கிட்ட இந்த பதவியை பறிக்கிறேன்னு சொல்லும் போது தன்னை தாழ்த்துறாரு. அப்போ தன்னை விட்டு ஒரு விஷயம் போதுன்னும் போது அந்த தாழ்மை குணமே வருது. கர்த்தரோட கிருபை பலத்தினால நம்ம எல்லா விஷயங்களும் அனுபவிக்கும் போது அந்த தாழ்மை நம்மளை விட்டு போயிடுது. பெருமை வந்துடுது. அதுக்கு மாறா பெருமை நமக்குள்ள வந்துடுது. என்னால இது ஆகுது, நான் இதை செய்யறேன், இதை பண்றேன். இல்லவே இல்லை. தாழ்மை குணம் எப்பவுமே இருக்கணும். கர்த்தர் தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறான்ற வசனத்தின்படி இங்க அந்த மகள் தன்னை தாழ்த்தி கர்த்தரிடத்துல இறங்கும் போது கர்த்தர் அப்ப இறங்குறாரு பாருங்க. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவ மகள் ஆரோக்கியமானாள். கர்த்தரிடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கறது இது ஒண்ணுதான். மகள் கர்த்தரா தெரிந்து கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொரு இடத்துலயும் தாழ்மை குணம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அதே சமயம் கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ அதை வச்சு நம்ம கர்த்தரோட பயணத்துல சரியான பாதையில போய்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வசதி வந்ததுக்கு அப்புறம் யூட்டர்ன் அடிக்கிறதோ, கொஞ்சம் பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் அதை விட்டு விலகி போகிறதோ, நான் தான் இது நான் தான் செய்ய முடியும், என்னால் தான் இது செய்ய முடியும்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல பெருமையை காட்டுறதோ, அதை விட இன்னொரு விஷயம் நம்ம இதுவா சொல்லணும்னா, எதற்காக கர்த்தர் நம்ம தெரிந்து கொண்டாலும் அந்த திட்டத்தை நோக்கி மாத்திரம் நம்ம பயணிச்சோம்னு சொன்னா நமக்குள்ள இதெல்லாம் வரவே வராது. இந்த மகளோட கர்த்தர் இரக்கத்தை பெறுறதுக்கு எவ்வளோ வார்த்தைகள் அவங்க ஆலோசனை செய்ய வேண்டியது இருக்கு பாருங்க. காலை உலகத்துக்குரிய தகப்பன் இறங்குன அந்த நிமிஷத்துக்கும் உன்னதத்துக்குரிய தகப்பன் ஒரு மகளுக்கு இறங்குறதுக்கும் எவ்வளோ காரியங்கள் இருக்கு பாருங்க. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாகி நாம இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்ம இன்னைக்கு எதை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? கர்த்தர்கிட்ட எதை கேட்டுக்கிட்டு இருக்கோம்? இன்னைக்கு ஜனங்கள் ஏன் இன்னைக்கு அநேக குடும்பங்களை பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைனா அவங்க கிட்ட காணப்படுகிற சில குணாதிசயங்கள் மாறவே இல்லை. ரட்சிக்கப்பட்டும் நீ மாற்றாம இருக்கிறீங்கன்னு சொன்னா கர்த்தர் நமக்கு இறங்க மாட்டாருங்க. நமக்கு கிருபை கொடுப்பாரு, பலத்தை கொடுப்பாரு, தாங்கி நிற்க திராணிக்கு மேல சோதிக்கவும் விட மாட்டாரு. என் புள்ள விழுந்துடுமே, என் புள்ள மறிச்சிடுமேன்னு சொல்லி தாங்குவாரு. ஆனா அதை நம்ம சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். நம்ம உணராத வரைக்கும், வசனம் நமக்குள்ள பேசாத வரைக்கும் இப்படிதான் இருப்போம் நம்மளோட வாழ்க்கை. கர்த்தர் இன்னைக்கு கிறிஸ்துவாகிய பிள்ளைகள் ஒவ்வொரு மனம் மாறணும். கர்த்தர் இடத்துல தயவும் இரக்கமும் பெறணும்னா தன்னை அவங்க கர்த்தர் இடத்துல முழுமையா ஒப்பு கொடுக்கணும். தன்கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் அவங்க நம்மளை நிறுத்தி பார்க்கணும். அந்த எடை தராசுக்கள்ல நிறுத்தி பார்க்குற மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளும் நிறுத்தி பார்க்கணும். என்னென்ன குணங்கள் இருக்கு ஆண்டவரு என்கிட்ட, இன்னும் ஏன் இதை விட்டு போகாம இருக்கு ஏசப்பா? என்கிட்ட இப்ப என்கிட்ட பாத்தீங்கன்னா கோபம் இருக்கு, நான் ஒத்துப்பேன். என்கிட்ட கோபம் ரொம்ப இருக்குது. இப்போ ரொம்ப அதிகமா கோபம் வருது. எதை பார்த்தாலும் கோபங்கள் அதிகமா வருது. இது ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் இப்படி பண்றாங்க? நான் அங்கிள் கிட்ட நிறைய கேள்வி கேட்டிருக்கேன், எங்க வீட்டுக்கார்ட்ட நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படி பண்றாங்க, ஏன் இன்னும் மாற மாட்டாங்க, ஏன் இப்படி இருக்கு, ஒரு வசனம் இப்படி சொல்லுது, ஏன் அவங்களால புரிஞ்சுக்க முடியல? இந்த இத்தனை வருஷமா ஒரு பாஸ்டர் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு, ஏன் அவருக்கு அதை புரிய மாட்டேங்குது? இந்த மாதிரி கேள்விகள் வர வர எனக்குள்ள கோபம், எரிச்சல், ஆதங்கம் எல்லாமே நிறைய வருது. அதெல்லாம் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு பாக்குற, அது என்னை மீறி பிரதிபலிக்குது. அதுக்காக நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நம்மளை நாம நிறுத்தி பார்ப்போம்னு சொன்னா கர்த்தர் நமக்கு தயவு இரக்கத்தையும் காண்பிக்க வல்லவரா இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கு கர்த்தர் இதை எப்படியாய் பேசுறாருன்னு எனக்கு தெரியல. ஆனா இதை எடுக்கும்போது அடுத்தடுத்து சில விஷயங்கள் எனக்கு புரிய வச்சார் கர்த்தர்.
இஸ்ரவேல் கூட்டத்துக்காக தெரிந்து கொண்டதாக தான் கர்த்தர் வந்தார் பூமிக்கு. ஆனா இஸ்ரவேல் கூட்டத்தானை மறுதளிக்கும் போது அவர் என்ன வேற ஜனத்தை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சார். இன்னைக்கு அப்படிதான் கிறிஸ்தவ ஜனங்களுக்காக உள்ள வர கர்த்தர் என்ன பண்றாருன்னா, இவங்க கிட்ட போராட நம்மளால முடியல, நான் புறஜாதியா கிட்ட நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டு அடுத்த நமக்கு பின்னாடி அந்த ஜனங்கள் சீக்கிரமா முன்னேறி கொண்டே வருவாங்க. ஆவிக்குரிய ஜீவத்திலேயே சரி, உலகத்திற்குரிய காரியத்திலேயே சரி, அவங்க சீக்கிரமா முன்னேறிக்கிட்டே வருவாங்க. நம்ம பான்னு அவங்க வாயை பார்த்துன்னே உட்கார வேண்டியதுதான். எப்படி இவங்க வளர்ந்தாங்க, எப்படி இவங்க வளர்ந்தாங்க, இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடைக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லாம கர்த்தருக்கு கர்த்தரை தெரிந்து கொண்ட பிள்ளைகள் நம்ம என்ன செய்யணும், எதை செய்யணும் அப்படின்னு சொல்லி உணர்ந்து வளர்ந்தோம்னு சொன்னா கர்த்தருடைய கிருபை இந்த மகளுக்கு கிடைச்சது போல நமக்கும் கிடைக்கும். நம்ம முழு விசுவாசத்தோட கர்த்தருக்குன்னு இறங்கி நிக்கணும், ஜெபிக்கணும். வார்த்தைகளை கர்த்தர் நல்ல அந்த வசனத்தை கேட்டு நம்ம இருதயமானது மாறப்படணும். அதுக்காக கர்த்தர் நமக்குள்ள வந்து கிரியை செய்யணும்னு சொல்லி.